It's about சினிமாவில் இந்த வீடியோலாம் நினச்சி பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ராக்கும் ஜெஃப்ரிக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் நடந்தது. அதில் ரொம்ப ஷாக்கிங்கான நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பேசியிருந்தாங்க. அதில் ஒரு பக்கம் வந்து ஜெஃப்ரி வந்து கோவா கேங் பற்றி பேசின விஷயங்கள் எல்லாமே ஷாக்கிங்காக இருந்தது. அது போன வீடியோவில் அப்லோட் பண்ணிக்கேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து அதே ஒரு கான்வர்சேஷனில் பவித்ரா சொன்ன ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு பவித்ரா வந்து இந்த வீட்டில் வந்து வரத்துக்கு முன்னாடியே ஒரு சிலர்லாம் வந்து பயங்கரமாக ஸ்கிரிப்ட் மாதிரி வந்து எழுதி ரெடி பண்ணிட்டு வந்திருக்க மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க சௌந்தர்யா ஜாக்லின்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ சௌந்தர்யாக்கெல்லாம் வந்து விஷ்ணு போன சீசனில் வந்து தெரியும், ஸோ அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லும் போது அதை மியூட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த சீசனில் வந்து அர்ச்சனா பேரையும் வந்து சொல்கிறாங்க. அதாவது அருண் பிரசாத் வந்து போன சீசனில் அர்ச்சனா பேரை சொல்கிறாங்க, அதையும் மியூட் பண்ணுறாங்க. பட் போன சீசனோட Title Winner அவங்க எல்லாருமே சொல்லி அனுப்பிச்சு தான் வந்து அவங்க அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பவித்ரா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் Vishal பற்றி பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா, Vishal வந்து 2 பொண்ணுங்களையும் வந்து மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அன்ஷிதா அண்டு தர்ஷிகா இவங்க 2 பேர்கிட்டையும் நம்ம ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேம் ப்ளே பண்ணிகிட்ருக்கார். அது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதே மாதிரி Vishal பயங்கர தெளிவாக ஒரு மாதிரி எமோஷ்னலாக வந்து தேவையில்லாமல் வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு கேம் விளாட்றார் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த இடத்துல வந்து தர்ஷிகா வந்து எமோஷ்னலாக வந்து போய் மாட்டுறாங்க. அது வந்து ஷோவில் இருக்கணும் அப்படின்னு பேர் எடுக்க அதாவது ஷோவில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பண்ணுற ஒரு விஷயம் அவங்க பேருக்கு எடுத்துருமோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி Vishal தர்ஷிகா பற்றி பவித்ரா ஒரு சில விஷயங்கள் ஓப்பனாக அடித்தாங்க. அதுக்கப்புறமா முத்து எல்லாரோடையும் இந்த முத்து எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி எதாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிடுறார் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு டிஸ்கஷனில் பவித்ரா சொன்ன ஹைலைட்டான ஒரு பாயிண்ட்ஸ் இதுதான். ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த ஒரு பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.